உங்கள் முன்னிலையில ஏழைகளிடம் ஏ பணக்காரர்களிடமிருந்து ஜக்காத்தை வசூல் செய்து, உரியவர்களிடமிருந்து வசூல் செய்து அதை இல்லாதவர்களுக்கு கொடுப்பதற்கான ஒரு பைத்துல் மாலாகத்தான் இங்கே அழகிய கடன் உதவி அறக்கட்டளை செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அன்புக்குரிய சகோதரர்களே, இது மட்டுமல்ல, இன்னும் எண்ணற்ற பணிகளை இங்கே நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். ஆகையினால் இன்றைக்கு நேரமின்மை காரணமாக அதையெல்லாம் உங்கள் மத்தியில விளக்க முடியவில்லை. ஜக்காத்தை மட்டும் சரியான முறையில அதை உணர்ந்து அதை செயல்முறைக்கு கொண்டு வந்து அதை நடைமுறைப்படுத்தி நம்மிலே அனைவரும் ஜக்காத் ஏழைகள் அற்ற சமுதாயத்தை நிச்சயமாக உருவாக்க முடியும். அதற்காக அதை அதை இலக்காக கொண்டுதான் அழகிய கடன் உதவி அறக்கட்டளை பயணிக்கிறது. அந்த பயணத்திலே நீங்கள் அனைவரும் எங்களுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அடுத்ததாக சகோதரி மசூதா அலிமா அவர்கள் இங்கே சென்னையிலே இருந்து இங்கே வந்திருக்கிறார்கள். அவர்கள் இல்லத்தரசிகளின் கடமைகள் என்கின்ற தலைப்பில் உங்களை உங்களுக்காக இங்கே உரையாற்ற இருக்கிறார்கள். அதற்கும் அடுத்ததாக மௌலவி Abdul பாசித் புகாரி அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்கள் இங்கே நம்முடைய நம்மிடையே உரையாற்ற செல்வத்தின் இன்றைய நிலை என்கின்ற தலைப்பிலே உரையாற்ற இருக்கிறார்கள். ஆகையினால் ஒன்பது மணிக்கு நம்முடைய கோரிக்கையை ஏற்று ஜமாத்தில இசா தொழுகையை பிற்படுத்தி இரண்டு ஜமாத்துகளிலும் இசா தொழுகையை ஒன்பது மணிக்கு பிற்படுத்தி இருக்கிறார்கள். ஆகையினால் இசா தொழுகைக்காக கலைந்து செல்லாமல் முடிந்தவுடன் இசா தொழுகை அனைவரும் செல்லலாம் என்பதை.